G20 உச்சி மாநாடு ஆப்பிரிக்கா கண்டத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சில் G20 உச்சி மாநாட்டில் மனித இறையாண்மையை காக்கும் வகையில் அமைந்திருந்தது. சூழ்நிலை காரணமாக உருவாக்கிக் கொள்ளும் குற்றங்களை தடுக்க G20 உச்சி மாநாடும், குறைந்த வருமானம் உள்ள நாடுகளின் கடன் நிவாரணமும், கல்வி, காலநிலை மாற்றம், எரிசக்தியின் அத்தியாவசியமும் ஆப்பிரிக்காவின் இன்றியமையாதது. கல்வியின் விழிப்புணர்வால் போதைப்பொருள் தடுப்பு, பயங்கரவாதத்தை தடுக்கும் வகையிலும் மற்றும் சுற்றுப்புற சுகாதார பாதுகாப்பின் விழிப்புணர்வும் ஆப்பிரிக்க இளைஞர்களின் கல்வி விழிப்புணர்வு திறன் மேம்படும் வகையில் ஆப்பிரிக்க மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு நிலையான வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு இந்தியா எப்பொழுதும் ஆப்பிரிக்கா வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் துணை நிற்கும் என்று பிரதமர் மோடி உறுதியளித்தார். உலக நாடுகள் ஒவ்வொன்றும் நட்புக்குரியவர்கள் தான். வளர்ந்த நாடுகளுக்கு கைமாறு எதிர்பார்த்து உதவுவதை விட கல்வியின் மூலம் நிரந்தரமான வளர்ச்சிக்கு யாரும் வீழ்த்த முடியாத தன்னம்பிக்கையின் பலம். இதைதான் உலக நாடுகளின் நகர்வு இந்தியாவை உன்னிப்பாக கவனிக்க வைக்கிறது. உலக நாடுகளின் ஒற்றுமையான வளர்ச்சிக்கு கூடி பேசும் பொழுது பின்தங்கிய நாடுகளை நீண்டகால வளர்ச்சிக்கு அடிக்கல் நாட்டுவது இந்திய தலைமையின் முயற்சி நீண்டகால ஒற்றுமையின் யானை பலமாக திகழும்.